டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, கால் நியூரோபதி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the டே தான் போய் ஷூ கடையில் வாங்கணும். வெஜிடேரியன்ஸ், வீகன்ஸாக போகிறவங்களுக்கு எல்லாமே அந்த சப்ளிமெண்டேஷன் கொடுக்கலன்னா நியூரோபதி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அக்குபஞ்சர் அவங்க சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா it's an exacting science. குறிப்பிட்ட பாதத்தில் குறிப்பிட்ட இடத்த வந்து ஸ்டிமுலேட் பண்ணும்போது குறிப்பிட்ட ஆர்கன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகுதுன்னு சொல்லுவாங்க.
இப்போ சில பேர் சொல்கிறாங்க, சுகருக்கு பதிலாக ஹனி சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சேர்த்துக்கலாமா சார்?
நிறைய வயசானவங்களுக்கு க்ரீன் கலரில் ஒரு நரம்பு தெரியுது சார். அது டக்குன்னு வெடித்து ப்ளட்டு வருது. ஏஜ் ஆனவங்களை வந்து நம்ம எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டு வரலாம்?
அவள் Vikatan ஓட இந்த மாபெரும் ஹெல்த் கான்க்ளேவ் 2025. ஸோ மக்களோட உடல் நலத்தோட விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக தான் இந்த பிரம்மாண்டமான ஏற்பாடு. இதில் முதல்ல எப்படி எல்லா ஃபங்க்ஷனையும் ஆரம்பிக்கும் போது ஸ்வீட்டாக ஆரம்பிப்போம் இல்லையா? எந்த ஒரு விஷயம்னாலும் ஸ்வீட்டஸ்ட்டாக தான் ஆரம்பிப்போம். ஆனால் ஸ்வீட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக போகும்போது, இந்த டயபெட்டிஸ் வரும்போது நமக்கு லைட்டாக ஒரு பக்கம் காஃபி சுகர் இல்லாமல், டீ சுகர் இல்லாமல் அந்த மாதிரி நம்ம வந்து கேட்போம். இப்போ கூட நான் பிளாக் காஃபி தான் குடிச்சேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த ப்ரீ டயபெட்டிக்லாம் வந்து சின்ன பசங்களுக்குலாம் வருது. எதனாலடா வருது, என்னடா குட்டியூண்டா இருக்கீங்க, அதுக்குள்ளே இதெல்லாம் சொல்கிறீங்களே, நமக்கு ஒரு பக்கம் பயம் இருந்தாலும் இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்த எக்ஸ்பர்ட் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடிச்சா நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். எக்ஸ்பர்ட்ஸ் வந்திருக்காங்க. அதில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டயபெட்டிஸ், முக்கியமாக டயபெட்டிஸ்னால பாதங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இதை பற்றி பேசுறதுக்காக தான் நம்ம வந்து நம்மளுடைய முதல் ஸ்பீக்கரை கூப்பிட போகிறோம், Doctor. So doctor RK diabetic foot and podiatry இன்ஸ்டிடியூட்டின் நிறுவனர் doctor Rajesh Kesavan, consultant podiatric surgeon, diabetic foot specialist அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மக்கள் வந்து உங்ககிட்ட கொஷின்ஸ் கேட்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கொஷின் எனக்கு இருக்கு. இப்போ என்னன்னா, எல்லா இடத்துலையும் வந்து ஃபேன்சியாக ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். நம்ம வந்து இப்போ வெல்பீயிங்லேயே வந்து ஏதாவது ஒரு ஃபேன்சியாக ஒன்று கொடுக்கும்போது நம்ம இது நல்லா இருக்கே அப்படின்னு நினைப்போம். அப்படி இப்போ மால்க்கெலாம் போகிறோம், ரொம்ப தூரம் நடந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஓரமாக இந்த ஃபிஷ் பெடிக்யூர் அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம காலுக்கு நல்லதுன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. பட் நீங்கள் சொல்லும் போது என் காலை பார்த்துக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அது அந்த மீன்கள் கிட்ட கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா?
யூஸ்வலாக தேவையில்லைங்க. ஜஸ்ட் ஒரு மாய்ஸ்சரைசிங் க்ரீம் ஒழுங்காக போட்டுக்கிட்டு நல்ல ஒரு செருப்பு போட்டுக்கிட்டு இருந்தீங்கனாலே போதும். அந்த பெடிக்யூர்லாம் மோஸ்ட்லி தேவை கிடையாது.
வேணும்னா பண்ணிக்கலாம், but it's not necessary.
வேணும்னா பண்ணிக்கலாம், Not necessary.
நான் ஓப்பன் டு you. உங்களுக்கு வந்து Doctor கிட்ட கேட்க வேண்டிய கொஷின்ஸ் நிறைய யோசிக்க வச்சிருக்காரு. First person.
இப்போ நியூரோபதி வந்தாக்க we should be very careful, which I am thinking all general patients also should take care of their foot. அப்படி இருக்கும்போது what will be the Main symptoms like சில பேர் வந்து கால் எரிச்சல்றா, பெயின்றா. நீங்கள் you told me that pain வந்தால் உடனே போங்கன்ட்டு. சில பேர் லைக் என்னோட ரிலேட்டிவ்ஸ்க்கே சில பேர் காலில் பெயின் இருக்குது, but they don't have any sugar. Once in 6 months they are checking. So அது எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது?
நியூரோபதின்னு பார்த்தீங்கன்னா காமனஸ்ட் காஸ் நம்ம ஊரில் பார்த்தா டயபெட்டிஸ். செகண்ட் காமனஸ்ட் வந்து ஆல்கஹாலிசம். நிறைய ஆல்கஹால் சாப்பிட்றவங்களுக்கு நரம்புகள் பாதிக்கிறதுக்கான risks are very high. Third common வந்து நியூட்ரிஷனல் சொல்லுவோம், விட்டமின் B12 deficiency. நிறைய B12 நிறைய நான்வெஜ் சோர்சஸில் தான் இருக்குது. வெஜிடேரியன்ஸ், வீகன்ஸாக போகிறவங்களுக்கு எல்லாமே அந்த சப்ளிமெண்டேஷன் கொடுக்கலன்னா நியூரோபதி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நியூரோபதியில் காமனாக பார்க்குறது நீங்கள் சொல்கிற மாதிரி பாதம் எரிச்சல் இருக்கிறது, பாதம் ட்ரை ஆகிறது, நம்னஸ், சில இடத்துல உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, கால் வந்து கட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கிறது, இதெல்லாம் வந்து நியூரோபதியினோட சிம்டம்ஸ். சில பேருக்கு நைட்டு தூங்கும்போது அந்த பாதத்தில் ஒரு வலி தெரியும், அதுவும் நியூரோபதியினுடைய ஒரு சிம்டம்.
பற்றி சொன்னீங்க. சில முக்கால்வாசி லேடிஸ் குள்ளமாக இருக்கவங்க ஆளுயர காலுக்கு வந்து ஆளுயர செருப்பு போடுறாங்க. இது நல்லதா கெடுதலா? இது 72லேயே இந்த மாதிரி ஒரு கவிதை எழுதினேன். காலுக்கு ஆள் உயர செருப்பு போடுறாங்க லேடிஸ் தான் மெயினாக. குள்ளமாக இருந்தால் ஒரு அடி 2 அடி ஹைட்டாக தான் போடுறாங்க. இது என்ன பாதிப்பு வரும் இதனால?
அதாவது அவங்க அப்படி ரொம்ப ஹைட்டான ஹீல்ஸ் மாத்திரம் ஹைட்டான இல்லை, ஒரு பிளாட்ஃபார்ம் ஓரளவுக்கு மொத்தமாகவே கொஞ்சம் ஹைட் கொடுக்கும்போது அது மாதிரி that is okay. Heel மாத்திரம் ரைஸ் பண்ணால் முழு ப்ரெஷரும் முன்பாதத்தில் போகும். அவங்களுக்கு கால்லெல்லாம் பிரச்சனை இல்லைன்னா அவங்க தாராளமாக போகலாம். அவங்களுக்கு ஒத்துக்குதுன்னா பிரச்சனை கிடையாது. ஸோ அதுக்கு
இப்போ நார்மலாக diabetic patients chappals or shoes போடலான்னு சொல்கிறீங்க. பட் அந்த செப்பல்ஸு ஷூஸில் பார்த்தீங்கன்னாக்கா sometimes some shoes are flat, some chappals or shoes எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹீல்ஸ் லைட்டாக ஹாஃப் இன்ச்சு 1 இன்ச்சு அந்த மாதிரிலாம் ஹீல்ஸ் வருது. What is your suggestion for wearing the chappals or shoes for the diabetic patients?
இப்போ டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, கால் நியூரோபதி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the டே தான் போய் ஷூ கடையில் வாங்கணும். ஏன்னா இப்போ கால் வீங்கிரும். இப்போ நீங்கள் காலையிலேயே வாங்குனீங்கன்னா ஈவினிங் ஆகும்போது கால் வீக்கத்துக்கு அந்த ஷூ டைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இன்னொன்று வந்து காலில் நியூரோபதி இருக்கிறதுனால அவங்களால கரெக்டாக ஃபீல் பண்ண முடியாது. ஸோ நிறைய தடவை நீங்கள் ஷூ கடைக்கு போனீங்கன்னா அவங்க ஒரு மெஷர்மெண்ட் தான் எடுப்பாங்க, நீளம் மாத்திரம் தான் பார்ப்பாங்க. நம்ம இந்தியன் ஃபீட் பார்த்தா நிறைய தடவை it is a wider feet. So இந்த பிராண்டை வச்சு ஷூ வாங்காதீங்க, உங்களோட கம்ஃபர்ட் வச்சு வாங்குங்க. நீங்கள் பார்க்குற ஷூவை நின்று ட்ரை பண்ணணும். ஏன்னா நிற்கும்போது பாதத்தினுடைய ஆர்ச் இருக்கு இல்லையா, அது நீளமாயிடும், ஃப்ளாட்டன் ஆகிடும். அப்போ பாதம் கொஞ்சம் கூட நீளமாகும். ஸோ நின்று ஒரு ஃபியூ ரவுண்ட்ஸ் நடந்து பாருங்கள், எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு பாருங்கள். பெரிய ஹீல்ஸ் இருக்கக்கூடாது. சுகர் இருக்கவங்க வாங்குற ஷூஸ் வந்து ரொம்ப ஈஸியாக மடியக்கூடாது. ஸோ அந்த சோல்ஸ் பார்த்தீங்கன்னா it has what we call it as a rigid சோல்ஸ்ன்னு சொல்லுவோம். இன்சோல்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும் அது. So soft insoles, rigid out சோல்ஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி நல்லாவே ஸ்பேஸ் இருக்கணும் பாதத்துக்கு. ஐடியலாக லேஸ் இல்லைனா வெல்க்ரோ இருக்கிற மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்கும். ஏன்னா பாதம் வீக்கமானா கூட உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்க முடியும்.
சாதாரணமாக there are normally doctors எல்லாம் சொல்லுவாங்க, every human has got two ஹார்ட்ஸ்ம்பாங்க. One is the heart, another heart is இந்த லெக்கும்பாங்க. அந்த லெக்கில் இருக்கிற ஹார்ட் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு I don't know it. But another thing relating the chappals, now people are started advising to wear the acupuncture chappals. Can the diabetic patients, can they wear acupuncture chappals? ஏன்னா அக்குபஞ்சர் செப்பல் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன ஜஸ்ட் இது மாதிரி
அது நான் அந்த இதில் ஒரு ஃபோட்டோ காட்டியிருந்தேன்.
காமிச்சிங்க, பார்த்தேன்.
ஸோ என்ன ஆகுதுன்னா, ஆக்சுவலாக அக்யூபஞ்சர் அவங்க சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா it's an exacting science. குறிப்பிட்ட பாதத்தில் குறிப்பிட்ட இடத்த வந்து ஸ்டிமுலேட் பண்ணும்போது குறிப்பிட்ட ஆர்கன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்தையும் நீங்கள் ஸ்டிமுலேட் பண்ணீங்கன்னா ஒன்றும் ஆக போகிறது கிடையாது.
இப்போ எக்ஸ்டர்னல் நீங்கள் காமிச்சிங்க, ஃபுட்டில் வந்து ப்ராப்ளம் இருக்கா, அடிபட்டுச்சு, வீங்கிச்சு, அதெல்லாம் சொன்னீங்க. பட் இன்டர்னலாக how to find out the
வெளியே சிம்டம்ஸ்
இன்டர்னலாக நிறைய சிம்டம்ஸ் இருக்க போகிறது இல்லையா? அது வந்து நம்ம கால் லைட்டாக வீங்குது அப்படியெல்லாம் இருந்ததுன்னா உடனே மருத்துவரை பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி டெஸ்ட் பண்ணிவிட்டு they will be looking into it sir.
Sir, sugar patient, sugar இருக்கிறவங்க எந்தெந்த ஃபுட்டு அவாய்ட் பண்ணணும் என்ன சார்?
நம்ம யூஸ்வலாக ஒரு நாளைக்கு இத்தனை கேலரிஸ் வேணும்னு இருக்குது. ஸோ அந்தளவு தேவை. கார்போஹைட்ரேட்ஸ் வந்து நல்லாவே குறைச்சிக்க வேண்டியிருக்கும். மாவு சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நல்லாவே குறைக்கணும். நம்ம ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன்ஸினுடைய அளவு ரொம்பவே குறைவு. ஸோ ப்ரோட்டீன்ஸ் நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன்னா ப்ரோட்டீன்ஸை மெதுவாக தான் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சுகரை ஏற்றும். இப்போ கார்போஹைட்ரேட்ஸ்லாம் சாப்பிட்றோன்னா டக்குன்னு சுகருனுடைய அளவு ஷூட்டப் ஆகிடும். அந்த ஷூட்டப் ஆகிறதுக்கு ஏற்ற மாதிரி பேன்க்ரியாஸ் இன்சுலின் சுரக்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் காலையில் எந்த இது சாப்பிட்டீங்கனாலும் அது ப்ரோட்டீன்ஸ் நல்லாவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த டால், எக் ஒயிட்டு, பன்னீர் இதெல்லாம் வந்து ஒரு டெய்லி உங்கள் ஆகாரத்தில் ஏதோ ஒரு டைம் இருக்கிறது பெட்டர். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 grams of protein per day நம்மளுடைய இதுக்கு தேவைப்படுது. பட் நம்ம எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 30 grams கூட எடுக்கிறது கிடையாது. ஃபுல்லாகவே ரைஸு, ஃபுல்லாகவே chapati. Rice is equal to chapati. நிறைய பேர் சொல்லுவாங்க நான் சப்பாத்தி தான் சாப்பிட்றேன். பட் ரைஸ், சப்பாத்தி எல்லாமே கார்போஹைட்ரேட் ரிச் ஃபுட்ஸ். ஸோ நிறைய ஃப்ரூட்ஸு Oats எடுத்துக்கலாம்.
ஓட்ஸ் அந்த மாதிரி சாப்பிடலாமா சார்? ஓட்ஸ் Oats sir.
இந்த சிறுதானியங்கள்லாம் இருக்கு இல்லையா, சிறுதானியங்களை வந்து கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ண தொடங்கலாம். நிறைய கீரை காய்கறிகள் நிறைய எடுத்துக்கணும். நீங்கள் இவ்வளோ தான் ரைஸ் சாப்பிட்றீங்கன்னா அதுக்கு அந்த அளவுக்கு மேலே காய்கறிகள் இருக்கணும். நீங்கள் காய்கறிகளுக்கு கூட ரைஸ் இருக்கணுமே தவிர ரைஸ் கூட காய்கறிகள் மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அப்படி இருக்கும்போது நல்ல ஃபைபரும் கிடைக்குது, நம்ம கட்டுக்கும் நல்ல ஒரு ஹெல்த்துக்கும் நல்லது.
சார் சாப்பிடக்கூடாது சொல்லுங்க சார்.
சிம்பிள் சுகர்ஸ்ன்னு சொல்லுவோம். சுகர் அப்படியே ஆட் பண்ணுறது, ஒயிட்டாக இருக்கிற பொருள்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். இந்த இந்த அது இல்லாமல் எண்ணெயில் பொரிச்சது இருக்குல்லையா, இந்த சமோசா, வடை, பக்கோடா, இது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லாவே குறைக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டா கூட அந்த கேலரிஸ்னுடைய அளவு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸ்வீட்டை என்றைக்கோ ஒரு நாள் நம்ம தீபாவளி பண்டிகைகள் அது மாதிரி நேரத்தில் ஒன்று ஒரு ஸ்வீட்டோ ரெண்டு ஸ்வீட்டோ எடுக்கிறது ஓகே. பட் அது டெய்லி எடுக்கிறது வந்து மே not be த, அது வேற யாருக்கோ சொல்லணுன்றதுக்காக அந்த கேள்வி வருது, புரிஞ்சுக்கிட்டோம்.
பார்வை பார்த்துட்டு கேக்குதா அந்த மாதிரி இருக்கீங்க.
சார் இப்போ சில பேர் சொல்கிறாங்க சுகருக்கு பதிலாக ஹனி சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சேர்த்துக்கலாமா சார்?
சுகர், நாட்டு சர்க்கரை, ஹனி எல்லாத்துலேயுமே calories are almost the same. அதே மாதிரி ஒரு oil is better than another ஆயில்னு கிடையாது. எல்லா ஆயிலுமே ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் கேலரிஸ் தான் இருக்குது. இந்த ஸ்டீவியா அது மாதிரி சில நான் கலோரிக் ஸ்வீட்னஸ்னு அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில். அது மாதிரி பொருள்களை மேபி நீங்கள் சுகருக்கு பதிலாக காஃபியில் சேர்த்துக்கணும், அது மாதிரி எல்லாம் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து உங்கள் கேலரிஸ் ரைஸ் பண்ணாது, உங்களோட சுகரோட அளவையும் ரைஸ் பண்ணாது.
Thank you.
Sir, இந்த நம்ம டயபெட்டிக்னு சொன்ன உடனே அங்கேயே இந்த ஃபுட் வருது, diabetic foot and podiatry institute amputation. ஏன் டயபெட்டிக்கும் ஃபுட்டுக்கும் அப்படி என்ன பெரிய சம்மந்தம் சார்? ஏன் ஃபுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ 10-12 இயர்ஸாக ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுத்துகிட்டு அவங்க சொன்ன டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட்டா கூட அதே Doctor வந்து அப்புறம் ஆம்பியூட்டேஷனுக்கெல்லாம் சஜஸ்ட் பண்ணுறாரு, அந்த பெருவரில் எடுத்துடுறாங்க. இது நடக்க நிறைய பார்க்குறேன், என்னோடய சொந்தங்களில் பார்க்குறேன். அது என்ன அவ்வளோ பெரிய relation between diabetic and food?
இப்போது நீங்கள் ஒரு மாஸ்டர் செக்கப் எங்கே போனீங்கனாலும் ஹார்ட்டை இசிஜி எடுப்பாங்க, எக்ஸ்ரே எடுப்பாங்க. பட் பாதத்துக்குன்னு யாருமே செக் பண்ண போகிறது இல்லை. பாதத்துக்கான உணர்ச்சி இருக்குன்னு கூட யாரும் பார்க்கறது கிடையாது. ஸோ அந்த அவேர்னஸ் தான் மெயினாக I want to bring it to you. சுகர்னு வந்ததா கண்ணை செக் பண்ண சொல்கிறாங்க, பல்லை செக் பண்ண சொல்கிறாங்க, ஹார்ட்டை பற்றி செக் பண்ண சொல்கிறாங்க. பட் பாதத்தையும் செக் பண்ணணும், பாதத்தையும் மருத்துவர் பார்க்கணும். பாதத்துக்கு போகக்கூடிய நரம்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கும். பாதத்தில் ரத்த ஓட்டம் நல்லா இருக்கான்னு பார்க்க வேண்டியிருக்கும். ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கா, அப்போ ஹார்ட் இதுக்கெல்லாம் சொல்லுவோம்ல, கரோனரி ஆர்டரி டிசீஸ் இனிஷியலாக வருதுனாலே ஆஸ்பிரின் கொடுக்க சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி பாதத்துலேயும் ரத்த ஓட்டம் குறவாக இருக்கா, அது மாதிரி அதுக்கான மருந்துகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் கொடுக்கும்போது ஓரளவுக்கு ரத்த ஓட்டம் போகுது, பாதம் ஓரளவுக்கு ஹெல்த்தியாக வைக்க முடியும்.
என்னோடய வெயிட்டு காரணமாக நான் போடுற செப்பல் வந்து பார்த்திங்கன்னா அழுந்தி பள்ளமாயிடுது. ஸோ இது நான் ஏதாவது செப்பல் மாற்றணுமா இல்லை என்ன பண்ணணும்?
கண்டிப்பாக மாற்றணும் சார்.
செருப்பு வந்து ஐடியலாக வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம மாற்ற வேண்டியிருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 10 வருஷமாக அதே செருப்பு யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. செருப்பு பார்த்தா ஒரு பக்கம் அப்படியே தேஞ்சு போயிருக்கும். ஒரு பக்கம் மாத்திரம் தேஞ்சதுன்னா அந்த கால் அதுக்கேற்ற மாதிரி தான் போகும். உங்களோட நீஸும் அதுக்கான ஒரு பக்கம் தான் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டே இருக்கும். பேக்கும் அதனாலேயே ஒரு வகையான ஸ்ட்ரெஸ் வந்துடுது. ஸோ செருப்பினோட ஷேப் மாறிடுதா, அடியில் இருக்கிற அந்த ட்ரெட் பேட்டர்ன் சொல்லுவாங்க, அதெல்லாமே பாதிச்சுதான் மாற்றணும். நம்ம வண்டியில் டயர் பார்த்தீங்கன்னா டயரில் இருக்கக்கூடிய அந்த ட்ரெட் பேட்டர்ன்ஸ் மங்கி போயிடுச்சா நீங்கள் ரிட்ரீட் பண்ணணும், இல்லைன்னா டயர் மாற்றணும். அதே மாதிரி தான் உங்கள் செருப்பும்.
என்னோடய சிஸ்டர் வந்து டயபெட்டிக் பேஷண்ட் அவங்க. இன்னொன்று வெரிகோஸ் ப்ராப்ளமும் இருக்குது அவங்களுக்கு. கால் நரம்பெல்லாம் பார்த்திங்கன்னா தொடையிலேருந்து கால் வரைக்கும் அப்படியே நரம்பெல்லாம் புடச்சிட்டு இருக்கும். மாதத்தில் 2 முறை அவங்களுக்கு நரம்பு இழுத்துக்கும் காலில். அவங்க வந்து நீங்கள் அதை சொன்னீங்க இப்போ அந்த ஏதாவது சாக்ஸ் போடணும், அந்த எப்படி டே ஃபுல்லாக போட்டிருக்கணுங்களா இல்லை எந்த நேரத்தில்?
அந்த வேரிகோஸ் வீன்ஸ்னுடைய சாக்ஸ் வந்து காலையில் எழுந்துறதுலேருந்து நைட் வரைக்கும் போட்டுட்ருக்கணும். நம்ம நிற்கும் போது தான் அந்த வீன்ஸில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் அதிகமாகும்.
ஓகே
ஸோ நிற்கிற நேரம் எல்லாமே போட வேண்டியிருக்கும்.
ஓகே ஓகே. அது எந்த மாதிரி சாக்ஸை நீங்கள் சஜஸ்ட் பண்ண முடியும்?
அது மெடிக்கேட்டட் அந்த கிளாஸ் 2 பிலோ நீ கம்ப்ரெஷன் ஸ்டாக்கிங்ஸ்னு சொல்லிட்டு அது below the knee
Class 2, okay, below the knee compression.
compression stockings.
Okay okay, thank you.
So அதுதான் யூஸ்வலாக நம்ம அட்வைஸ் பண்ணுறது.
ஓகே.
நிறைய வயசானவங்களுக்கு க்ரீன் கலரில் ஒரு நரம்பு தெரியுது சார். அது டக்குன்னு வெடித்து பிளட்டு வருது. இவங்க சொன்னாங்களே வெரிகோஸ் வெயின்ட்டு. அதை வந்து அவங்க ஏஜ் ஆனவங்களை வந்து நம்ம எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டு வரலாம்?
இல்லை, யூஸ்வலாக நீங்கள் சொல்கிறது வேரிகோஸ் வீன்ஸ் வரக்கூடிய நரம்புகள் மாதிரி தான் இருக்குது. அந்த நரம்புகள் வந்து சொன்ன மாதிரி வெடிச்சதுன்னா ரத்தம் நிறைய போயிடும்.
நிறைய.
ஸோ அது மாதிரி வருதுன்னா உடனே அந்த ஓப்பன் ஆன இடம் வந்து நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு காலை படுத்துட்டு காலை தூக்கி வச்சுட்டாங்கன்னா அந்த ப்ளீடிங் ஒரு 5 நிமிஷத்தில் ஸ்டாப் ஆகிடும். அவங்க அந்த வேரிகோஸ் வீன்ஸ்க்கான ட்ரீட்மெண்ட் தான் எடுக்க வேண்டியிருக்கும். அந்த கம்ப்ரெஷன் சாக்ஸ் தான் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
சார், அந்த வயசான இன்னொரு சின்ன கொஸ்டின். ஒரு வயசானவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஸ்கின்லாம் போயிடுது சார். அவங்க இப்படி சொரிஞ்சாங்கன்னா நரம்புலேருந்து ரத்தம் வருது. அதை ஸ்டாப் பண்ணணும்.
அது அவங்க வந்து ஸ்கின்னோட குவாலிட்டி தான் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்குமா. அந்த மாய்ஸ்சரைசிங் க்ரீம்ஸ் ரெகுலராக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சாக்ஸ் மாதிரி போட்டு ஒரு ப்ரொடெக்ஷன் பண்ணுறது தான் சேஃப். காமனாக கிராம்ஸ் வர்றதுக்கு ஒரு ரீசன் வந்து பொட்டாசியம் டெஃபிஷியன்சி. ஐடியலாக நீங்கள் ஈவினிங் ஒரு glass lemon juice with some salt, அந்த எலக்ட்ரோலைட் டெஃபிஷியன்சிலையும் அது மாதிரி வரலாம். நிறைய வேர்வெல்லாம் அதில் எலக்ட்ரோலைட்ஸ் போனாலும் அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈவினிங் ஒரு glass lemon juice with some சால்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா that should help you.
இப்போ வந்து காலில் ஆணி வந்துருக்கு, நீங்கள் அதை ஸ்கிராப் பண்ணி எடுக்கலாம்னு சொல்யூஷனா இல்லை திருப்பி அது வருமா, இல்லை இதை எப்படி ஸ்டாப் பண்ணலாம்?
Very good question. ஆக்சுவலாக அந்த ஆணி வருதுனாலே அந்த இடத்துல ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்றது தான் காட்டுது. ஸோ அது ஏன் ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னு பார்த்துட்டு அந்த ப்ரெஷர் ரிடக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி செருப்புகள் நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். திருப்பி வரும். பட் நீங்கள் ப்ரெஷர் குறைச்சிட்டிங்கன்னா அடுத்த தடவை வர்றதனுடைய அளவு, அந்த டியூரேஷனும் அதிகமாகும். உங்களுக்கு ஒரு மாதத்தில் வர்றது 2-3 மாதம் கழித்து வரலாம். அதே மாதிரி அந்த திக்னஸும் குறைவாக இருக்கும். பட் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு டைமில் போயிடும்.
Thank you, thank you so much. So I know இன்னும் நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும், ஆனால் we'll have to come to the end. அப்போ தான் அடுத்த செஷனுக்கும் போக முடியும். But thank you so much sir.
Thanks a lot madam.
ரொம்ப ரொம்ப கிளியராக எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. Thank you, thank you so much.
Thank you. Thanks a lot.